அனைவருக்கும் வணக்கம். குடியேற்றம் கற்பக விருட்சம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், இது லிமிடெட் கம்பெனி. இது 2022 டிசம்பர் மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிறுவனம் ஆரம்பிக்கிறதுக்கு உதவி செஞ்சது HAND IN HAND நிறுவனமும் நபார்டுடைய கீழ் அமைப்பாக இந்த நிறுவனம் செயல்படுது. இதுவரை 417 உறுப்பினர்கள் இணைந்து செயல்படுறாங்க. இயக்குநர்கள் அமைப்பும் இருக்கு. நான் பட்டு சிவசங்கரன் இதுக்கு கோஆர்டினேட்டராக ஒருங்கிணைப்பாளராக செயல்படுறேங்க. இது வரைக்கும் தேங்காய் வாங்கி விற்பனை செய்யறது, கொப்பரை வாங்கி விற்பனை செய்யறது, சில நேரங்களில் எண்ணெய் விற்பனை செய்யறது, கடல் எண்ணெய், நல்லெண்ணெய் போன்றவற்றையும் சின்ன சின்ன வியாபார நுணுக்கங்களை பயன்படுத்தி இந்த நிறுவனத்தை இப்போது வரைக்கும் ஒரு லாபகரமான ஒரு நிறுவனமாக செஞ்சுருக்கோம். முதல்ல இந்த தேங்காய் வாங்கி விற்பதில் வந்து 135.5 டன் நாம் விற்பனை செஞ்சுருக்கோம். வியாபாரம் அளவு பார்க்கும்போது 40,67,000 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சுக்கிறோங்க. வாங்கி விற்கிறோம். பங்குதாரர்கள் உங்களிடம் தேங்காய் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அந்த தேங்காவை நாங்கள் வாங்கி ஒரு வியாபாரிக்கு கொடுப்போம். நிறுவனத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு சின்ன பங்களிப்பு ஏதாவது வருமானமாக வர மாதிரி பண்ணுவோம். அதனால் பங்குதாரர்கள் கவனிக்க வேண்டியது, இவ்வளோ தூரம் நாங்கள் செஞ்சுருக்கிறதுக்கு நீங்களும் கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு வேண்டுறேன். ரெண்டாவது, நம்ம மாட்டு தீவன கடை வச்சுருக்கோன்னு சொன்னோம். ஒரு 20 மாடு 10 மாடு உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுக்கோமே, உங்களுக்கு வீட்டுக்கே நாங்கள் சப்ளை பண்ணுறோம் ஹோல்சேல் ரேட்டுக்கே. கிட்டத்தட்ட 145.8 டன் மாட்டு தீவனம் வாங்கியிருக்கு. இது வரைக்கும் 36 லட்சம் ரூபாய்க்கு வியாபாரம் நடந்திருக்கு. இதில் பெரும் பங்கு யாருன்னா நம்முடைய இயக்குனர் அலங்காநல்லூர் மோட்டூர் முருங்கா முருகேசன் அவர்களையே சாரும். செங்கல்பாடி கடை மூலியமாகவும் இது இல்லாமல் நாங்கள் மாட்டு பண்ணைகளுக்கும் நேரடியாக பொருளை சப்ளை பண்ணுறோம். அந்த விதத்தில் ஓரளவு அதுவும் கொஞ்சம் லாபகரமாக இயங்கிட்டு இருக்கு. கொப்பரை வாங்குகிறோம், தேங்காய் கொப்பரை, அது ஒரு 1375 கிலோ வாங்கி விற்பனை செஞ்சுருக்கோம். 1.67 லட்சம் ரூபாய்க்கு இது வியாபாரம் ஆயிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன டர்ன் ஓவர் ஆயிருக்குன்னா 84,95,000 ரூபாய்க்கு வியாபாரம் நடந்திருக்கு. இதில் வருமானம் நமக்கு என்ன, நிறுவனத்துக்கு என்ன வருமானம்னு பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபாய் இன்னைக்கு லாபம் கொண்டு வந்துக்கிறோம். நீங்கள் கொடுத்த அந்த 2000, நபார்டு அளித்த 2000, இதை சேர்த்து நாங்கள் வியாபாரம் செஞ்சதில் வரக்கூடிய லாபம் இது. இயக்குநர்களுடைய ஒத்துழைப்பால் இன்னும் கொஞ்சம் அதை முன்னேற்றம் அடையணும் அப்படின்ற எண்ணத்தில் செயல்பட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த பங்குதாரர்கள் இணைந்ததோடு சரி, அதன் பிறகு வந்து இது எப்படி செயல்படுறீங்க, நாங்கள் எந்த அளவுக்கு இந்த நிறுவனத்தில் பங்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஆர்வமாக வந்தாங்கன்னா இந்த நிறுவனத்தை இன்னொரு படி உயர்வாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இதை கேட்கக்கூடிய அந்த நண்பர்கள் ஏற்கனவே இந்த நிறுவனத்தில் இணைந்துள்ள பங்குதாரர்கள், நீங்கள் 2000 ரூபாய் நீங்கள் பங்கு பணமாக அளிக்கப்பட்டது. 2000 ரூபாய் நபார்டு அளித்து இப்போ அந்த பங்குனுடைய தொகை 4000 ரூபாய் மாறி இருக்கு. நாங்கள் சின்ன சின்ன வியாபாரங்கள் செஞ்சு வரக்கூடிய லாபம் பார்க்கும்போது ஒரு 2,30,000 ரூபாய்க்கு இப்போ லாபம் கொண்டு வந்திருக்கோம். வெளிப்படையான தன்மையாக தான் செயல்பட்டுன்னு இருக்கிறோம். எப்போ எந்த பங்குதாரர் வந்தாலும் நம்ம மேலாளத்தூர் அலுவலகத்தில் நீங்கள் பார்க்கலாம். கணக்கு வழக்கு புத்தகங்கள் வெளிப்படையாக வச்சுருக்கிறோம். இந்த நிறுவனத்துக்குன்னு ஒரு சிஇஓ தம்பி இருக்கார், அக்கௌண்டன்ட் இருக்காங்க. நீங்கள் அவங்கக்கிட்டையும் கேட்டுக்கலாம். சின்ன சின்ன வியாபார நுணுக்கங்களை நீங்கள் கையில் எடுக்கும்போது இது பெரிய லெவலில் கொண்டு போக முடியும். இப்போது அலங்காநல்லூர் முருங்கா முருகேசன் சொல்லுவாங்களே, அவர் வந்து ரொம்ப இந்த நிறுவனத்தை வளர்ச்சிக்கு அவர் முழுமையாக பாடுபடுறாரு. சிங்கல்பாடு என்ற கிராமத்தில் நம்ம கற்பக விருட்சம் சார்பாக ஒரு மாட்டுத் தீவன கடையும் வச்சிருக்கிறோம். கூடிய விரைவில் குடியாத்தில் தினம் வருமானத்துக்கு உண்டான அடிப்படையில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தலாம் அப்படின்ற ஒரு நோக்கமும் இருக்குது. எனவே பங்குதாரர்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கோ அல்லது சிஓ நம்பருக்கோ அக்கௌண்டன்ட்டுடைய செல் நம்பருக்கோ நீங்கள் வந்து தொடர்பு கொண்டால் எல்லாருமா சேர்ந்து இந்த நிறுவனத்தை ஒரு படி உயர்த்தலாம். இது நமக்கான நிறுவனம் என்ற எண்ணம் நமக்கு வரணும். ஏதோ நம்ம பங்கு தொகை கொடுத்தோம் அதோட இல்லாமல் உங்கள் மூலியமா ஒரு சின்ன பங்களிப்பு இந்த நிறுவனத்துக்கு வந்துச்சுன்னா நம்ம பெரிய அளவில் இந்த நிறுவனத்தை கொண்டு போக முடியும். தினம் மக்களுக்கு தேவைப்படுகின்ற பொருட்களை எதிர்காலத்தில் உற்பத்தி செய்யலாம் என்ற எண்ணமாக இருக்குது. செக் மிஷின் போட்டு எண்ணெய் உருவாக்குறதோ அல்லது மாம்பழத்தை கொண்டு அடிப்படையாக ஏதாவது பல்ப் எடுக்கிறதோ, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் யோசிக்கலாம். நிறைய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எல்லாமே இந்த இயக்குநர்கள் மட்டுமே சேர்ந்து செயல்பட முடியாது. இதை கேட்கின்ற பங்குதாரர்களும் எஸ் நான் வரேன், உங்களோட இணைஞ்சு செயல்படுறேன், எனக்கு கேபிட்டல் தாங்க, என்கிட்ட பணம் இல்லை ஆனால் உழைப்பு நான் தரேன் அப்படின்றவங்களுக்கு நாங்கள் முதலீடும் செய்கிறோம். முதலீடு செஞ்சு வருகின்ற லாபத்தில் 80 ரூபாய் யார் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்க எடுத்துக்கலாம். 20 ரூபாய் கம்பெனி கொடுத்தா போதும். கம்பெனி என்றைக்கும் உங்களுக்கு வந்து பின்னால் நிற்கும். இது ஒரு லிமிட்டெட் கம்பெனி, ஒரு வானளாவிய வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ரான்ச்சைசி எதனா எடுத்து கூட செய்ய விருப்பப்படுறவங்க வரலாம். ஏற்கனவே மார்க்கெட்டில் இருக்கிற ஃப்ரான்ச்சைசி எதனா நீங்கள் பார்த்தோம் ஒரு உற்பத்தி செய்யக்கூடிய பொருளாவோ அல்லது மக்கள் நுகர்வு செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள் தயாரிக்கக்கூடியதாகவோ எந்த விதமான வாய்ப்புகளும் இதில் பயன்படுத்தலாம். அத்தனை சர்டிஃபிகேட்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது, ஜிஎஸ்டி இருக்குது. இதில் வந்து நீங்கள் வெளி மாநிலங்களுக்கு பொருள் அனுப்பலாம். இன்னும் நல்ல முயற்சி பண்ணுறவங்க நம்ம குடியேற்றம் கற்பக விருட்ச நிறுவனத்தின் சார்பாக வெளிநாட்டுக்கும் அனுப்ப முடியும். எல்லா லைசன்ஸும் இருக்குது. கூடிய விரைவில் நீங்கள் எங்களை சந்திப்பீங்க அப்படின்ற எண்ணமாக இருக்குது. ரெண்டு முறை நம்ம பொதுக்குழு கூட்டம் நடத்தியிருக்கோம். இப்போ மூன்றாவது முறை வருகின்ற செப்டம்பர் மாதம் நடத்துறதுக்கு உண்டான தேதி பிறகு அறிவிக்கிறோம். வாங்க, உங்களை ஆலோசனை கொடுங்க. எல்லாரும் சேர்ந்து இயங்கலாம். ஒரு ஊர் கூடி தேர் இழுத்தல்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நீங்களும் ஒரு வடம் பிடிக்கிறதுக்கு வாங்க. எல்லா பங்குதாரர்களையும் இது மூலிமா நாங்கள் அழைக்கிறோம். ஏற்கனவே உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ற மாதிரி ஒரு லெட்டர் போட்டிருக்கோம். அதை சார்ந்து நீங்கள் பேசலாம். எல்லாரும் சேர்ந்து இயங்கும்போது ஒரு பெரிய பலம் கிடைக்கும் நமக்கு. நம்ம இது கலெக்டர் ஆஃபீஸில் நம்ம 3 மாதத்துக்கு ஒரு முறை கூப்பிட்டு மீட்டிங் நடத்துகிறாங்க. என்ன செஞ்சுருக்கீங்க, உங்களுக்கு என்ன உதவி செய்யணும், இப்படியெல்லாம் கேட்குறாங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது ஏனோ ஒரு குழு தான், 20 பேர் கொண்ட குழு, 100 பேர் கொண்ட குழுன்னு நினைக்காதீங்க. ஒரு பெரிய லிமிடெட் கம்பெனி, மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. இதை கேட்கின்ற இளைஞர்கள் தயவு செய்து தொடர்பு கொள்ளுங்க. நல்லது செய்வோம். நான் என்னுடைய தொலைபேசி எண் 9245450484. இதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எல்லாரும் சேர்ந்து செய்வோம். ஒருவர் கை தட்டினால் அது ஓசை எழும்பாது. ஆனால் எல்லாரும் சேர்ந்து கை தட்டும் போது ஒற்றுமையே பலம் என்பதை நிரூபிச்சோம்னா இந்த தேங்காய் வியாபாரிங்கிட்ட நாம விலையை தீர்மானிக்கலாம். 24,000 ரூபாய் போயின்னு இருக்குன்னா 24,500 ரூபாய் கொடுத்தா நான் காய் தரேன், எங்கள் கம்பெனி அவ்வளோதான் தரும்னு சொல்லணும்னா கண்டிப்பாக வருவாங்க. இதுக்கு தேவை நம்மக்கிட்ட நல்ல ஒற்றுமை. இதை மட்டும் நீங்கள் கொண்டு வாங்க, நிறுவனம் இன்னும் உயர்ந்து நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக உங்களுடைய செயல் அமையணும் அப்படின்னு இந்த நேரத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.